Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் பிரியாணி பண்ணலான் இருக்கேன். பிரியாணிக்கு தேவையான ரம்ப இலை வந்து வீட்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக முளைச்சிருந்துச்சு, அதையும் பறித்து எடுத்துக்கலாம். இந்த ரம்ப இலை பிரியாணிக்கு போட்டால் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லு சூப்பர் டேஸ்ட்டாக வரும். பிரியாணி எந்த மெத்தடில் செய்ய போகிறோன்னா chickenstock biryani தான் செய்யலான் இருக்கேன். சிக்கனை வேக வச்சு அந்த தண்ணியில் தண்ணியை மட்டும் எடுத்து பிரியாணி பண்ணணும். ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு தேவையான வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மூணு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு ரெண்டரை கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஊற வச்சுக்கலாம். ரெண்டரை கப்பு வந்து முக்கால் கிலோ அளவு வரும். சிக்கன் வந்து முக்கால் கிலோனால அதே அளவில் ரைஸும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். ரைஸ் ஊறிட்டுருக்கட்டும். அந்த கேப்பில் வந்து மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். முக்கால் கிலோ ரைஸ்க்கு தேவையான பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, அப்புறம் ரம்ப இலை, சில்லி பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு ஆனியனு, கொத்தமல்லி, புதினா எடுத்துருக்கிறேன். சிக்கனும் வேக வச்சுக்கிட்டேன். வேக வச்சு இந்த ஸ்டாக்கை தான் இப்போ நம்ம தனியாக எடுக்க போகிறோம். இந்த சூப்பு தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் இப்போ தேவையான பொருள். இதுதான் நமக்கு பிரியாணிக்கு. அந்த சிக்கன் ஸ்டாக் வந்து நம்ம தனியாக எடுத்துக்கணும். அதை நம்ம எந்த கப்பில் ரைஸ் அளந்து எடுத்தோமோ அதே கப் அளவு நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கணும். இந்த சிக்கன் ஸ்டாக் வந்து ஒன்றரை கப் அளவு வந்துச்சு. பேலன்ஸ் இருக்கிறது நார்மல் வாட்டரே நம்ம ஆட் பண்ணி எவ்வளோ கப் ரைஸ் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். எடுத்து அதை தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம பிரியாணியை தாளித்து எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்ச ஸ்பைசஸ்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம்.
சைட்லேயே ஒரு கடாய் வச்சு நம்ம சிக்கன் எடுத்து வச்சுருக்குறோம்ல வேக வச்சு, அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுலேயும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஆனியன் கருவேப்பிலை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சிக்கன் ஸ்டாக் பிரியாணிக்கு அந்த ரோஸ்டட் சிக்கன் தான் வந்து சைட் டிஷ்ஷாக இருக்க போகுது. எப்போவுமே பிரியாணிக்கு வந்து வெங்காயம் நல்லா ப பொரியணும், கோல்டன் கலரில் ஆகிற வரையும் பொரிஞ்சு பொரித்து எடுக்கணும். அது சைடில் பொரிஞ்சிட்ருக்கணும். அதுக்குள்ளே சிக்கனில் மசாலாலாம் சேர்த்துடலாம் நம்ம. இதுக்கு வந்து ஆனியன் ரொம்ப வதங்க தேவையில்ல. அந்த சிக்கனை அதில் கொட்டிட்டு மசாலா தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் சில்லி பவுடரு, அரை ஸ்பூன் பெப்பர் பவுடரு, கரம் மசாலா கால் கால் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான மசாலா. உப்பு பத்தலைன்னா தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி சிக்கன்லேயே வேக வைக்கும் போது போட்டிருக்கிறேன். இந்த மசாலாலாம் கோட் ஆகிட்டு நல்லா அதிலேயே ரோஸ்ட் ஆகி வரணும். கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணணும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம், அவ்வளோதான். மூடி வச்சுட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதான் செம்மையாக சொதப்பல் ஆகிடுச்சி. பாதி வீடியோ வந்து ஃபுல்லாக கவர் ஆகலை, எல்லாமே டெலீட் ஆகிடுச்சா இல்லை கவர் ஆகலையான்னு தெரியல. நல்லா வதங்கினதும் நம்ம எல்லாமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் ஆட் பண்ணிக்கணும். ஆல்ரெடி வந்து சிக்கனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி அந்த சிக்கன் ஸ்டாக்கு சேர்த்து ரைஸு போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். போட்டுட்டு நம்ம தம் போட்டுட்டோன்னா சூப் ரெடி ஆகிடும். எவ்வளோ உதிரி உதிரியாக வந்துருக்கு பாருங்கள். ஸ்மெல்லும் வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் ஸ்டாக் வச்சு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ டேஸ்டிங் டைமு நல்லா சுட சுட பிரியாணி போட்டு ரோஸ்டட் சிக்கன் வச்சு சாப்பிட்றலாம். நார்மல் சிக்கன் போட்டு நம்ம ஃபுல்லாக தம் போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அன்றைக்கி உண்மையாலுமே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சிக்கன் பாருங்கள், சூப்பர் எம்மி ரோஸ்டட் சிக்கன் சூப்பராக இருக்குது பார்க்கவே. போட்டு சூப்பராக ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது தான்.
சூப்பர் டேஸ்டான chickenstock biryani roasted சிக்கனோட தயிர் பச்சடி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சும்மா டேஸ்ட் அப்படி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்சா சோமை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.